அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் லட்சக்கணக்கான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய, இன்னும் லட்சங்களில் லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இத்தனை சிறப்புகளுமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நமக்கு ஆயிரம் தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் இதை ஓத ஓத நமக்கு அதை கபூலாக்கிட்டே வருவான். நம்மக்கிட்ட ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. இன்னும் வருமானத்தில், இன்னும் வேலையில், இன்னும் தொழிலில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தும். லட்சங்களில் லாபத்தை உங்களால் பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லோருமே ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இதனோட பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் பணம் ஒரு ரூபா கூட கையில் இல்லை அப்படிங்கிறவங்களும் இதை ஓதி பாருங்கள். உங்ககிட்ட எப்போதுமே பணம் கையில் இருக்கக்கூடிய அளவு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது பணத்தை ஈர்த்து வரக்கூடிய ஒரு திக்ரு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நம்மோட தேவைகளை நமக்கு அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு அப்படின்னே சொல்லலாம். இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்குது. இந்த இரண்டுமே நம்மோட வாழ்க்கைக்கு இப்போ மிக மிக தேவையாக இருக்குது. ஒன்று, நமக்கு பணம் தேவையாக இருக்குது. இரண்டாவது, நம்மோட அத்தனை தேவையும் நமக்கு கபூல் ஆகணும். அல்லாஹ் நமக்கு உடனே பதில் கொடுக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நமக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய நேரம் இருக்குது. அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள். இன்னும் நம்மோட பாவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பளிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னும் இந்த இரண்டு நாட்களுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்ம எல்லோருமே வியாழக்கிழமையில நிறைய அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கோம். ஆனால் திங்கட்கிழமையில அந்த அளவு நம்ம செய்யறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரே ஒரு அமலை மட்டும் நீங்கள் வார வாரம் நீங்கள் திங்கட்கிழமை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை பார்க்கலாம். இது இலகுவான ஒரு திக்ர் தான். ஓத தெரியாதவங்க கூட ஓதிடலாம். அவ்வளவு எளிமையான ஒரு அமல் தான். அது என்ன ஒரு திக்ர் அப்படின்னா சுபஹான ரப்பியல் அலியில் ஆலல் வஹாப். இந்த திக்ரை நபி அவங்க தொடர்ந்து ஓதிட்டு வந்ததாக பல ஹதீஸ்களில் காணப்படுது. அஹ்மது, தப்ரானி, ஹயாத்து சஹாபா போன்ற நூல்களில் இடம்பெறுது. இந்த ஒரு திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த ஒரு திக்ரில் துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு ரகசிய வார்த்தை இருக்குது. இன்னும் அல்லாஹ் நமக்கு அதிகம் கொடுக்கக்கூடிய வார்த்தை இருக்குது. இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. இந்த ஒரு அமலை நீங்கள் செய்கிறதின் காரணமாக இரு உலகிலுமே நீங்கள் அதிகமான லாபத்தை சம்பாதிக்க முடியும். ஒன்று, இந்த உலகத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி லாபத்தை கொடுப்பான். மற்றொன்று, மறுமையில் நமக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். ஏன்னா இது ஒரு நிறைய நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமல். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. சுபஹான தூய்மையான இந்த ஒரு சுபஹானல்லாஹ் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஏராளமான நன்மைகள் கொடுக்கப்படுது. ஆயிரம் பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஆயிரம் அந்தஸ்து உயர்த்தப்படுது, இன்னும் ஆயிரம் நன்மைகள் எழுதப்படுது, இன்னும் சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படுது. அடுத்தது ரப்பி அப்படிங்கிற அற்புதமான ரகசிய வார்த்தை இதில் இடம்பெறுது. இந்த வார்த்தையை கொண்டு தான் எல்லா நபிமார்களும் துஆ செஞ்சுருக்காங்க. நீங்கள் எப்பெல்லாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்குறீங்களோ ரப்பி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு முறையாவது நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் துஆவை கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பான். ஏன்னா இது துஆ கபூல் ஆகிறதுக்கு அல்லாஹ் குரானில் சொல்லப்பட்ட ரகசிய வார்த்தை. இந்த வார்த்தையை எல்லா நபிமார்களும் சொல்லியிருக்காங்க. உடனே அவங்களுக்கு அல்லாஹ் பலனை கொடுத்துருக்கான். ஒரே ஒரு முறை தான் ஓதியிருக்காங்க, உடனே அவங்களுக்கு பலன் கிடச்சிருக்கு. எனவே நாமும் இந்த வார்த்தையின் மூலமாக நம்முடைய துஆக்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது அல்லாஹ் வாரி வழங்கக்கூடிய அல் வஹாப் அப்படிங்கிற திருநாமம் இடம்பெறுது. இந்த வார்த்தை கொண்டு நம்ம எப்போ துஆ கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் ரஹ்மத் செய்வான், அதிக அளவு பரக்கத் செய்வான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இலகுவாக ஒரு அமல் செய்யணும் அப்படின்னா யா வஹாப் அப்படிங்கிற திக்கரை நீங்கள் அதிக அளவில் ஓதுனீங்கனாலே போதுமானது. இது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம். இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருளாக இருக்குது. சுபஹான ரப்பியல் அலியில் அலல் வஹாப் அப்படின்னா தூய்மையான என்னுடைய ரப்பு உயர்ந்த மகத்தான பெரும் கொடையாளனாக இருக்கிறான். இவ்வளவு சிறந்த ஒரு வார்த்தை பாருங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் கிடைக்குது. இந்த திக்கரை ஆயிரம் முறை ஓதிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கரை நீங்கள் வெறும் பத்து முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏராளமான நன்மைகளும் கிடைக்கும், இன்னும் உங்களுடைய துவாவும் விரைவாக கபூலாகும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா அந்த திக்ரு தான் லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹித் சாஹிபத்தவ் வலா வலதவ் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். இந்த ஒரு திக்ரை நம்ம பத்து முறை நம்ம ஓதுறதுக்கு நாற்பதாயிரம் நன்மைகள் நமக்கு எழுதப்படுது. இன்னும் இந்த ஒரு திக்ரில் சூரா இஹ்லாஸினுடைய வார்த்தைகள் இடம்பெறுது. இதை ஓதி யார் துவா கேட்டாலும் துவா கபூலாகும் அப்படின்னு பல ஹதீஸ்களில் நமக்கு காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு திக்ரையும் சேர்த்து நம்ம அதுவும் துவா கபூலாகக்கூடிய திங்கட்கிழமை நாட்களில் நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு ஏராளமான நன்மைகள் சம்பாதித்த அது ஒரு திருப்தியும் கிடைக்கும். இன்னும் நம்மோட அத்தனை தேவையும் நமக்கு கபூலாகும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ஒவ்வொரு வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. ஆயிரம் தேவைகள் இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் உங்களோட அத்தனை தேவையும் கபூலாக்கி தேவைகள் இல்லாத மனிதராக அல்லாஹ் உங்களை மாற்றிடுவான். இன்னும் நிறைய நன்மைகள் சம்பாதித்து கொண்ட அந்த ஒரு திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திக்ரை நாம் அனைவருமே ஒவ்வொரு திங்கட்கிழமைகளும் செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அருட்கொடைகளையும் பரக்கத்தையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.